Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன சார் எப்போ பார்த்தாலும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களா, மற்ற டீம்லாம் தெரியலையான்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதே மாதிரி பர்தீப் நர்வாலோட ஃபேன்ஸும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது நடந்த மேட்ச்சில் எதுக்கு ரொம்ப நேரம் வெளில உட்கார வைக்கிறாங்க வர வர பர்தீப் நர்வால், அதை பற்றி சொல்லுங்கன்னு. சரி, உங்களுக்காக இந்த வீடியோ ஸ்பெஷல். அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த நேற்று மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபசல் அட்ராச்சாரியும் பர்தீப் நர்வாலும் வச்சு இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆங்கர் பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிடுறேன். சில பேர் கேட்டிருந்தாங்க, என்ன சொன்னாங்க சொல்லுங்க. மேட்சுக்கு முன்னாடி மேட்ச் ரிசல்ட் உங்களுக்கு தெரியும், தேர்ட்டி எயிட் தேர்ட்டி யூபி யோதா தோத்துட்டாங்க. பர்தீப் நர்வால் ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார். சுரேந்தர் கில் பதிமூணு பாயிண்ட் எடுத்தார். அவங்களுக்கு ராகேஷ் பதினாலு பாயிண்ட், ஃபசல் அட்ராச்சாலி ஆறு பாயிண்ட்டு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் லேசாக ப்ரீஃப் பண்ணிடுறேன் என்ன ஆச்சுன்னு. ரைட், ஃபஸ்ட்டு மேட்சுக்கு முன்னாடி நடந்ததை பார்ப்போம். ஃபசலில் கேட்டாங்க, அப்புறம் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாலாம் விளையாடிருக்கீங்க, சொல்லுங்கள் உங்கள் டீமை பற்றி, ப்ரெஷரில் இருக்கீங்களா என்னென்னு ஜென்ரலான கேள்வி தான் கேட்டாங்க அந்த ஆங்கர். மடமடன்னு சொன்னார் ஃபசல், ஏஸ் மூணு மேட்ச்சு ரொம்ப க்ளோஸாக இருந்தது, இது பார்ட் ஆஃப் the game, ஏன்னோ எதுவுமே ஈஸியாக இருக்காது, சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது எங்கள் டீமில், we are means டிஃபென்ஸை right ஆகட்டும், we are trying to improve, improve பண்ண தான் நாங்கள் ஒரு மேட்ச் ட்ரை பண்ணுறோம், பிகினிங் ஆஃப் the season இது, சம் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும், அண்ட் அப்புறமா எங்களுக்கு சான்ஸ் இருக்குது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஆஸ் we go எல்லாம். கடைசியில் தோத்தா தான் பிரச்சனை, ஸ்டார்டிங்கில் தோத்தா நீங்கள் எப்போனா கம்பேக் கொடுத்து ச சரி பண்ணிக்கலாம், லாங் டோர்னமெண்ட் டெஃபினட்டாக ஃப்யூச்சரில் will play better, வரப்போகிற மேட்சஸ்லாம் நல்லா விளையாடுவோம் அப்படின்னாரு. We have to fight, நாங்கள் எல்லா மேட்சும் ஃபைட் பண்ண தான் ஜெயிக்க முடியும், எந்த டீமும் வந்து ஈஸியாக எடுத்துக்கும் போது எடுக்க முடியாது. You cannot play well always, எப்போதுமே நம்ம நல்லா விளையாடிட்டே இருக்க முடியாது, எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சம் சர்க்கிள் இருக்க தான் செய்யும்னாரு. பட் அதுலேருந்து மிஸ்டேக்லேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம், we can improve. என்ன தப்பு பண்ணோமோ அதை பார்த்துட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனோட வேலை. அது எந்த கேமாக இருந்தாலும் சரி, கபடிக்கும் அது விதி விலக்கு இல்லை. Not practice போட்டிருக்கோம், ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அப்புறம் முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க அவங்க, பிரதீப் பர்தீப் நர்வாலை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னாங்களா, அவருக்கு என்ன சேலஞ்ச் கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு பேர் தானே இருந்தாங்க ஸ்டேஜில். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், Pardeep Narwal is the best raider in the world. ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டார், வேறு யார் பேருமே சொல்ல, பர்தீப் நர்வால் தான் உலகத்தில் best raider. I cannot challenge the best raider, என்னால் பெஸ்ட் ரைடர் சேலஞ்ச் பண்ண முடியாதுன்னு அங்கேயே கிவ் அப் பண்ணார். அதுதான் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன் ஓப்பனாக அப்ரிஷியேட் பண்ணுறதாகட்டும், வேறு கண்ட்ரி ஆள் வேறு, அந்த ரெஸ்பெக்ட் கூட நம்ம இது கோச்செல்லாம் கொடுக்கலையோன்னு தோணுது. அதனால தான் அவங்க ஃபேன்ஸோட ஆதங்கத்தில் பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது. ஏன் சார் இவ்வளோ பெரிய பிளேயரு நம்ம ப பர்தீப் நர்வால் அவரை உட்கார வைக்கிறாங்க, மனசு வருத்தமாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க. எனிவே இன்டர்னலாக என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. பட் இவர் சொன்னார், இவரே சொல்கிறாருன்னா பாருங்கள், best raider in the world. அப்புறம் என்ன வேணும் ஃபேன்ஸ் உங்களுக்குலாம்? Fazel Atrachali is the best defender பிகேல, நிறைய பாயிண்ட் எடுத்தவர் அவர் தான் டிஃபென்ஸில். சுல்தான் ஈரான் கேப்டன் அவர், ஏஷியன் கேம்ஸில் நம்ம கூட ஃபைனல் விளையாண்டார். அவர் சொல்கிறார் இவர் தான் பெஸ்ட் ரைடர். ஸோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்சில் உட்கார வைக்கிறாங்க, அப்படி அனுப்புகிறாங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடாதீங்க. இது it happens, பெரிய பெரிய பிளேயருக்கெல்லாமே ஆயிருக்கு. நீங்கள் இப்போ உதாரணம் சொன்னால் கிரிக்கெட்டில் நான் நிறைய சொல்ல முடியாது, தேவையில்லாமல் கிரிக்கெட்டில் நடுவில் எடுத்துன்னு வரல. பட் ஜென்ரலாக அவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அண்ட் அதனால ஒரு ஒன் ரெண்டு மூணு மேட்ச்சில் அவரை வெளில உட்கார வைக்கிறனால அவர் ஒன்றும் பேட் பிளேயர் ஆகிட போகிறது இல்லை. அவர் is a best player, best player தான் அவர். No argument at all. Pardeep Narwal is brilliant. And அந்த ப்ராக்கெட்டில் தான் இருக்கார் பவன் ஷராவத், நவீன், அதெல்லாம் அப்புறம் வரட்டும். பட் ஃபஸ்ட்டு இந்த பிகேஎல் சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே பர்தீப் நர்வால் தானே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதனால் மனசு உடையாதீங்க. ரைட், இப்போ பர்தீப் நர்வால் என்ன சொன்னார் அதுக்கு வந்துடுவோம். பர்தீப் நர்வாலை கேட்டாங்க, அப்புறம் என்னப்பா மூணு மேட்சை ஜெயிக்கவே இல்லையான்னு கேட்டாங்க. மூணு மேட்செல்லாம் இல்லை, ரெண்டு ரெண்டு தான் தோத்தோம், ஒன்று டை ஆச்சு, மோரல் டவுனாக தான் இருக்குது, நாங்கள் ட்ரை பண்ணோம், will try to வின்னாரு. டிஃபென்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. எஸ், அவங்க டிஃபென்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது, பட் வரப்போகிற மேட்செல்லாம் நாங்கள் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, எதிர உனக்கு எதிர சேலஞ்ச் ஃபசல் சுல்தான், அவர் எப்படி சேலஞ்ச் பண்ண போகிற, ப்ரெஷரில் இருக்கியா, அண்டர் ப்ரெஷரில் இருக்கியான்னு கேட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான். ஸோ அவங்க கேட்டாங்க, அவர் ப பர்தீப் அவரை பார்த்து சிரிச்சுட்டே சொன்னார், if we play with pressure will lose, whatever happen play without pressure win or லூஸ்னார். அதான் ப்ரெஷரோட விளையாண்டா கண்டிப்பாக தோற்றுருவோம் நாங்கள், அதனால் ப்ரெஷர் எடுத்துக்கல, ப்ரெஷரை ஃப்ரீயாக வச்சு ஃப்ரீ மைண்டோட விளையாடினா தான் வெற்றியோ தோல்வியோ ஒத்துக்கிறோம் நாங்கள். We have to play freely. And Fazal மாதிரி டிஃபென்ஸ்லாம் வர்றது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு அவரும் அவரை புகழ்ந்தார். வெறும் நமக்கே தெரியுமா, ரெக்கார்ட் ஸ்பீக்ஸ் இல்லையா, அவர் தான் top raider in P K L and top defender in P K L. And fans உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ரொம்ப மனசெல்லாம் போட்டு உடச்சிக்காதீங்க. அண்ட் ஃபசல் அவரே சொல்லிட்டாரு, அவர் ரொம்ப போல்டாக பேசுவார். போன சீசனு கூட ஒருத்தன் கேட்டாங்க, தமிழ் தலைவாசை பார்த்து பயமாக இருக்கா உங்களுக்கு? Yes, I am afraid of Tamil தலைவாசனை. பூச்சிலாம் முழுங்க மாட்டார் ஃபசல் அட்ராச்சாரி, ஸ்ட்ரைட்டாகவே சொல்வார். அவர் சொல்றார், is the best raider இந்த வேர்ல்டா, is the best raider. So ஃப்ரீயாக விடுங்க மைண்டை, அதனால் ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பார்ப்போம். மேட்ச் முடிஞ்சோடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு அண்ட் பர்தீப் நர்வாலும் அவங்க கோச் வந்தார். கோச் பேர் கூட எனக்கு தெரியல பாருங்கள். அதுதான் player is a player. Pardeep Narwal பேரை யாராலையும் மறக்க முடியாது. ரெண்டு பேர் தான் வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். எடுத்தோன்னே கேட்டாங்க, பர்தீப் நர்வால் அவர் தானே கோச்சு, ஸோ கியா பத்தானா சாத்தேன், என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு பர்தீப் நர்வால் கேட்டாங்க. அவர் ஒரே ரியாக்ஷன் தான் பார்த்துருப்பீங்க, இப்படி திரும்பி கோச்சை பார்த்துட்டு அப்படின்னு ஒரு ஸ்மைல் பண்ணார். And I was not happy, பேசலை அவர். உடனே கோச் தெரிஞ்சிச்சு சார், அவர் நடுவில் வந்து சொல்ல பர்தீப்புக்கு ஜெக மே பாத் கர்த்தவன், அதாவது பர்தீப் ஜ இடத்துல நான் பேசுகிறேன் அவருக்கு சார்பில்ன்ட்டுன்னு சொன்னார். ஒன்லி கில்லு, சுரேந்திர கில் மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணார், எங்களோட செகண்ட் ரைடர் பெர்ஃபார்ம் பண்ணல. கில்லு சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதப்போ அனில் பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னாரு. அண்ட் கோச் கேட்டால், பர்தீப் ஏன் ச அப்பப்போ உட்கார வச்சிடுறீங்க, நிறையா சான்ஸ் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டப்போ கோச் சொன்னார், Pardeep did not perform well, அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவர்கிட்ட. அதுவும் இல்லாமல் எதிர வந்து ஃபசல் அட்ராச்சாரி அவர் வெரி குட் டிஃபெண்டர். இது என்ன பதில் எனக்கு தெரியல, இருக்கட்டும் வெரி குட் டிஃபெண்டர்னு. வெரி குட் பவுலராக இருந்தால் வெரி குட் பேட்ஸ்மேனாக விளையாட முடியாது. அதே மாதிரி தான் வெரி குட் டிஃபெண்டர்னா பர்தீப்பால் தான் டேக்கிள் பண்ண முடியும், அட்டாக் பண்ண முடியும். அவர் சொல்கிறாரு, எதிர ஃபசல் அட்ராச்சாரி தான் வெரி குட் டிஃபெண்டர், அதனால தான் சுரேந்தர் கில் அமிச்சேன். என்னதான் ப பர்தீப் வெளில உட்கார வச்சாலும் செகண்ட் ரைடர் போய் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார்ல, அப்புறம் என்ன உங்களுக்குன்ற மாதிரி கேட்டார். ஏன்னா அந்த நேற்று மேட்ச்சில் சுரேந்தர் கில் பதிமூணு பாயிண்ட் எடுத்தார். ஸோ அதனால தான் அப்படின்னாரு. அவருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்டு இப்போ கில்லு இப்போ சம்டைம் சுரேந்தர் கில் சரியாக விளையாடலன்னா நான் அனில் அனுப்பிச்சேன் அப்படின்னாரு. இந்த அனில் யாரும் சொன்னார் நேற்று ஜீரோ பாயிண்ட் தான். இந்த மாதிரி ஒரு அமிச்சு ஒரு பத்து பாயிண்ட் எடுத்த மாதிரி பேசுகிறாரு, ஜீரோ பாயிண்ட் தான் எடுத்தார் அந்த அனில். அதனால தான் ஃபேன்ஸ் உங்களுக்குலாம் கோவம் வருது. வாஸ்தவம் தான். பட் இருந்தாலும் உங்களெல்லாம் சமாதானப்படுத்துறது என்னோடய வேலை. அதுதான். ஸோ don't worry much, இதெல்லாம் நடக்கும் நிறையா விஷயங்கள் உள்ள. அண்ட் ஸோ அதனால அனில் அமிச்சேன் அப்படின்னாரு. ஃபசல் பர்தீப்பை கடைசியாக ஒன்று கேட்டாங்க. ஸோ என்னப்பா என்ன பண்ண போகிறீங்க, இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் நிறைய விளையாட ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. And how difficult to bench நான் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க நீங்கள் அவரை வெளில உட்கார வைக்கிறதுக்கு, மீன்ஸ் கஷ்டமாக இல்லையா உங்களை அவர் வெளில உட்கார வைக்கணும்னு கோச்சை கேட்டாங்க பர்தீப் நர்வால். அதுக்கு தான் அவர் சொன்னார், என்ன மேட்ச் ஜெயிக்கணும் உங்களுக்கு அதுதான் முக்கியம். அண்ட் விஜய் மாலிக்கை கூட லேட்டாக தான் கொண்டு வந்தீங்களே ஏன்னு கேட்டாங்க. சப்ஸ்டிடியூட்டாக தான் வந்தார். அண்ட் அனில் மூணாவதுன்னா இவர் ஃபோர்த்து ரைடர் சப்ஸ்டிடியூட்டில் சொன்னார். ஏஸ் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம் எல்லா காம்பினேஷன் ஒன்று. ஸோ உள்ள க வெண்ணெயை வச்சு நெய் எது கலையிற தெரியலப்பா. பர்தீப் நர்வாலை பக்கா பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் அனில் அமிச்சேன் விஜய் மாலிக் அமிச்சேன்னு சொன்னால் ரிசல்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ I don't know என்னன்னு. பட் மொத்தத்தில் யாராலும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் உட்கார வைக்கிறதுனால பர்தீப் நர்வாலோட ஃபேமோ அவரோட புகழோ அவரோட ரெக்கார்டோ எதுவும் குறைய போகிறதில்ல. உங்கள் மனசில் என்றைக்குமே இருப்பார் அவர். Is the best player as of now. ரைடரை சொல்கிறேன் நான். சில ஆஃப் சீசன் நடக்கும், அது மேனேஜ்மெண்ட் எவ்வளோ இருந்தாலும் இப்போ தட்டி கொடுத்து போயிட்டே இருக்கணும். அதில் அர்ஷன் குமார்லாம் சூப்பர், தட்டி கொடுத்து கூப்பிட்டு போயிட்டே இருப்பார் பிளேயரெல்லாம். பாருங்கள், நம்மளால் சத்தம் போட்டு போட்டு தான் இந்த டீம் சேஞ்ச் ஆச்சு. எனிவே, இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிடுச்சு. Because Fazal என்ன சொன்னார், பிரதீப் நர்வால் என்ன சொன்னார் மேட்சுக்கு முன்னாடி, Press Conference என்ன நடந்ததுன்னு உங்களுக்காக ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரிக்கெட்டை பற்றி பேசியிருக்கோம், கிரிக்கெட் தெரிஞ்சவங்க அதையும் போய் பார்க்கலாம், தெரியாதவங்க போய் பார்க்கலாம். எனக்காக ஒரு லைக்கை போட்டு விட்டு வந்துருங்க. குறிப்பாக பேருக்கு நன்றி. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.